வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ 19ஆந்தேதி ரிசல்ட்டு 148 அப்படின்னு ரிசல்ட்டு. ஸோ 148க்கு ஸோ 4ங்கிற மட்டும்தான் பாஸ் ஆகிருக்கு. ஸோ வந்து 3ங்கிறது பவரில் வந்துருச்சு. ஸோ இருந்தாலும் நம்ம இங்கே வந்து 148 ரிசல்ட்டு. ஸோ நம்ம வந்து கெஸிங் ஸோ 4 நம்பர்ஸ் மெத்தடில் பார்த்தீங்கன்னா ஸோ 0 9. ஸோ இது கேஎலுக்கான தான் எடுத்தோம். ஸோ டியருக்கு அப்படியே அடிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 0 9 அப்படின்ட்டு. ஸோ டியரில் அடிச்சிட்டாங்க, டியரில் அடிச்சிட்டாங்க. ஸோ கேஎலுக்கான நம்ம அதாவது கேஎல் கெஸிங் கொடுக்குறோம். இருந்தாலும் வந்து கேஎலுக்கான மெத்தடில் எடுத்ததில் தான் டியருக்கு அடிச்சிட்டாங்க. ஸோ வெற்றி மிஸ்ஸு தான். ஸோ 148க்கு வெற்றி மிஸ் தான்ப்பா. ஸோ 20ஆந்தேதி ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம். கேஎல் 20/8/2025க்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் 82 48 22 88 18 அப்படி நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான லாஸ்ட் டைம் 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 2:50 வரை நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி போனால் ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டியாக இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். வெற்றி பணம் எவ்வளோ அதிக அமௌண்ட்டாக இருந்தாலும் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனி நம்பா. ஸோ நம்பிக்கையான நண்பர். ஸோ உங்கள்கிட்ட தொடர்ந்து புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ 82 48 22 88 18 அப்படி நம்பரை சேவ் பண்ணி வச்சு ஆயின்னு சொன்னீங்கன்னா ஸோ வின்னிங் ப்ரைஸ் டீட்டெயில் அனுப்புவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டிக்கெட்டை புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. ஸோ ஓகேம்பா. ஸோ கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். சிஏ போர்டில் 702 அப்படின்னு எடுத்துருக்கோம். பி போர்டில் 40 அப்படின்னு எடுத்துருக்கோம். சி போர்டில் 68 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ நம்பர்ஸில் 7 வச்சு ட்ரை பண்ணால் 746, 708, 714, 718, 722, 733 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஸோ 7 வச்சு ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ உங்கள் கணிப்பில் 0 ஏ போர்டில் 0 இல்லை 2 வந்துச்சுன்னா ட்ரை பண்ணலாங்க. ஸோ ஆல் போர்டு 7 8 அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம்ப்பா. ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆகும்னு பாருங்கள். ஓகேம்பா. ஸோ 4 நம்பர்ஸ் இதில் என்ன கிடைக்குது அப்படின்னு பார்த்துருவோம். ஸோ 182, 716, 047, 720 அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ 182 டியருக்கு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ 1 மணி கெஸிங்கில் ஸோ ஒரு மெத்தட் தான்ப்பா. ஸோ நேற்று அடித்த மாதிரி ஒரு வேளை சப்போஸ் அடித்தால் ஸோ டியருக்கு ட்ரை பண்ணி பார்க்க முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது நம்ம கேஎலுக்கானதை தான் எடுத்திருக்கோம். ஓகேம்பா. ஸோ ஏபியில் 18 71 04 72 அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசி 12 76 07 70 அப்படின்னு எடுத்துருக்கோம்பா. ஓகேம்பா. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிற நம்பர் எடுத்துக்கோம்பா. ஓகேம்பா. நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், see you.